வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு அதிக அளவில் தங்கம் கடத்தி வரப்படுவதாக சென்னை விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து விமான நிலைய சுங்கத்துறை அதிகாரிகள் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலையில் மலேசியாவிலிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் ஒன்று நேற்று முன்தினம் இரவு சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. அதில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பரிசோதனை நடத்தியுள்ளார்கள். அப்போது மலேசியா ஆண் பயணி ஒருவர் சந்தேகத்தின்படி சோதித்ததில் அதில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தபோது ஒரு பயணி மட்டும் முன்னுக்கும் பின்னும் முரணாக பேசியதால் அவரை பரிசோதனை செய்தபோது அவர் பையில் இருந்து தங்கச் செயின் மற்றும் வளையல்கள் மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றின் மொத்த எடையானது 710 கிராம் என்று அதன் சர்வதேச மதிப்பானது 44 லட்சம் இருக்கும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். உடனடியாக அந்த நபரை கைது செய்து தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதற்கிடையில் மலேசியா தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து மற்றொரு தனியார் விமானம் ஒன்று சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. இதில் மலேசியாவை சேர்ந்த 35 வயது பெண் பயணி உடமைக்குள் 900 கிராம் தங்கத்தை மறைத்து வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் மதிப்பு 56 லட்சம் இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அந்த பெண் பயணியும் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். அதேபோல் அபுதாபியிலிருந்து ஏர் அரேபியா விமானத்தில் பயணித்த பயணி ஒருவரும் சென்னை விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார். அதில் வந்த பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பரிசோதனை செய்தபோது 1 கிலோ 56 கிராம் எடை உள்ள தங்க பசை அடங்கிய 4 பார்சலை விமான நிலைய அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். அதன் மதிப்பானது 66 லட்சம் இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நபரையும் கைது செய்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்போது இந்த நபரையும் கைது செய்து அதிகாரிகள் தற்போது இவரை விசாரித்து வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.